Hello guys, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க இன்றைக்கி பொழப்பு எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். என்னடா கார் இல்லாமல் நடந்து போகிறேன்னு பார்க்குறீங்களா? மணி 11 மணி ஆயிடுச்சு. இன்னும் சாப்பிட எதுவுமே எடுத்துன்னு தெரில.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
வீட்டுக்கு பக்கத்தில் கடை இருக்கிறது ரொம்ப வசதியாக இருக்குது. நினச்ச டைமுக்கு எதனா வந்து சாப்பிட்டுக்கலாம். இது வந்து ஒரு விதமான பன்னு. இதில் எள் நல்லா பொடியாக்கி நல்லா வச்சுருப்பாங்க. நம்ம ஊரில் இருக்கிற எள் தான் நல்லாயிருக்கும் சாப்பிட. நம்ம ஊர் காசுக்கு 47 ரூபாய். இந்த ஊர் காசுக்கு 150 ப்ளீஸ் வரும். அப்புறம் செவனப் எடுக்கலாமா? சரி, ஒரு மவுண்டன் டியூ ஒன்று எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம ஊர் காசுக்கு 27 ரூபா வரும் ஒன்று. இந்த ஊர் காசுக்கு 100 பிலிப்ஸ் குவைத்து காசுக்கு. இது இப்படி தான் இருக்கும் அந்த பன்னு. இது உள்ள தான் எள் நல்லா தூளாக்கி இருக்கும். என்ன பெரும்பாலும் டிரைவருங்களுக்கு காலையில் டிஃபனே தான். இது ஒரு பன்னு, ஒரு ஜூஸ் இல்லை, இந்த பன்னு ஒரு டீ, இதேமாரி தான் பாதி டிரைவருங்க லைஃபு போயிடும். இது எப்படி இருக்குதுன்னு காட்டுறேன் இருங்க. இது உங்களுக்கு சரியாக தெரியுதா இல்லைன்னு தெரியல. இது உள்ளே இருக்கிற எள் இருந்தாலும் கொஞ்சம் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. சரியாக தெரியாதுன்னு தான் நினைக்கிறேன். பாதி பேருக்கு இதுதான் டிஃபனு. இது கூட இல்லாமல் வேலை செய்கிறவங்க கூட இருக்காங்க இங்கே. காலையில் டிஃபன் கிடைக்காது, நேரம் கிடைக்காது. ஏன்னா ரூம்பு கழுவுற மாதிரி இருக்கும், ஸ்கூல் டியூட்டி இருக்கும். அதுமாரி டைமில் சாப்பிட்ற டைம் இருக்காது. என்ன பண்ணுறது, இதுதான் வெளிநாட்டு வாழ்க்கை. இது புரியாமல் பல பேர் நல்லா சாப்பிடுவான். வித இன்றைக்கி மொதல் நாள் ஃபுல் வீடியோ எடுத்து போடலான்னு பார்த்தா இன்றைக்கி டிரைவிங் வேலையே வராது போல் இருக்குது. அதுக்குள்ளே வீட்டு பணிப்பெண் ஃபோன் பண்ணி பக்கத்தில் இருக்கிற கடையில் போய் 2 டோஸ்ட்டு வாங்கினோம் அப்படின்ட்டாங்க. டோஸ்ட்டுன்னா வேறு ஒன்றும் இல்லை, நம்ம ஊரில் ப்ரெட்டுன்னு சொல்லுவோம், இவங்க வந்து டோஸ்ட்டுன்னுவாங்க. அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு. டோஸ்ட். அப்புறம் டோஸ்ட்டு மட்டும்தான் கேட்டாங்க, வேறு எதுவும் கேட்கல. சரி வாங்கின்னு போய் தருவோம். நல்லபடியாக வாங்கியாச்சு. எடுத்துன்னு வந்து வீட்டில் கொடுக்க வேண்டியதான். நம்ம ஊர் காசுக்கு 164 ரூபா, இந்த ஊர் காசுக்கு 600 ப்ளீஸ். அப்படின்னா நம்ம ஊர் காசுக்கு 164 ரூபா வருது. புழுதி காற்று புழுதி காற்றுன்றாங்கல்ல, அது இங்கே பாருங்கள் எப்படி அடிக்குது. கொஞ்சம் பின்னாடி கேமரா நல்லா காற்று பலமாக அடிக்குது. கொஞ்சம் பின்னாடி கேமரா ஆன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. எவ்வளோ காற்று அடிக்குது பாருங்க, புழுதி காற்று. இது கம்மி இருக்க இருக்க இன்னும் அதிகமாக அடிக்கும். இவ்வளோ காற்று அடித்தா மனுஷனா ஒருத்தன் தூசியாக பறக்குது. நம்ம இன்னும் கொஞ்சம் அங்கேருந்து பார்ப்போம். அந்த பக்கம் இருந்து கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் கிளியராக தெரியும்.
தெரியுதா? எங்கே தெரியுது? கொஞ்சம் மசங்களாக தான் தெரியுது. ஆனால் ரொம்ப காற்றுங்க. இந்த மாதிரி காற்று அடிக்கும் போது எங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நாங்கள் ரூம் உள்ள போய்டுவோம், இல்லை கார் உள்ளே போய்டுவோம். இங்கே ரோடு சுத்தம் பண்ணுறவங்க இல்லை குப்பை அள்ளுறவங்க அவங்களுக்கு தான் ரொம்ப கஷ்டம். ஏன்னா கண் மூக்கு எல்லாம் செம்ம டஸ்ட்டாகிடும், என்ன பண்ணுவாங்கன்னே தெரியாது. அது இல்லாமல் இங்கே இருக்கிறதுலாம் மண் காற்றா இருக்கவே கண்ணுலாம் பட்டுச்சுன்னா ரொம்ப கண் வீங்கிடும், என்ன பண்ணுறதுனே தெரியாது. பாவம் அவங்க. போயிட்டு வருவோம் நல்லபடியாக போய். என்ன பேரிச்சம்பழம் என்ன வாங்கிட்டு வர சொல்ல போகிறாங்கன்னு தெரில. வெறும் புயல் காற்ற புழுதி காற்றா இருக்கவே வெறும் தூசியாக இருக்குது. என்ன பண்ணுறது யாரும் தெரியல. யாரோ ஒரு மகராசி. இந்த லேடிஸ் கையில் வண்டி குத்துறதுலேருந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. வண்டி ஓட்டவே கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன்னா ஃபோன் பேசின்னு ரொம்ப பொறுமையாக இது பண்ணுறாங்களாங்காட்டியும் வண்டி எடுக்க மாட்டேருக்காங்க, வண்டியும் போக மாட்டேரு. இந்த லேடிஸுக்கு எப்படி சொல்கிறது, இந்த லேடிஸை வண்டி ஓட்டுங்க அப்படின்னு பர்மிஷன் வந்ததுலேருந்து நம்மளுக்கு தான் பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா வெளிநாட்டுக்கு வேலைக்கு வரவங்களுக்கு அவங்க ஃபோன் பேசிக்கின்னு மொபைல் யூஸ் பண்ணிக்கின்னு வண்டி ஓட்டிடுறாங்க. நம்மளாம் அப்படி தான் ஓட்டுறோம். இருந்தாலும் நம்ம கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிறோம். அவங்க வந்து டக்குன்னு என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் வந்து இடிச்சிடுறாங்க. இதனால் நம்மளுக்கு தான் பிரச்சனை. என் வண்டியே 2 டைம் இடிச்சிட்டாங்க ஃபோன் பேசின்னு வந்துட்டு. பார்க்கலாம், போய் நல்லபடியாக பேரிச்சம்பழம் வாங்கிக்கினேன் வருவோம். இப்போ இங்கே வர குவைத்தில் வர புது ரூல்ஸ் வர போட்டுருக்குறாங்க. யாரும் பிளாக்லாம் பண்ணக்கூடாது, வீடியோலாம் எடுக்கக்கூடாது, பர்மிஷன் இல்லாமல் அப்படின்னு. இதுவா நம்ம எடுக்கிறது எவனா பார்த்துட்டு நீ என்ன தாண்டா எடுக்கிற அப்படின்னு நம்மளுக்கு எதனா பிரச்சனை வந்துட போகுது. எல்லாத்தையும் அனுசரித்து தான் போகணும் போல் தெரியுது.
அது எல்லோ கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பேரிச்சம்பழம் தான் வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க. அது ஒரு பாக்ஸு 2 தினாரு இங்கே குவைத்து காசுக்கு. நம்ம ஊர் காசுக்கு 500 ரூபாய்க்கு மேலே. நான் ஒரு கிலோ இருக்கும், அவ்வளோதான். அது வந்து இங்கே சீசன் இப்போ குவைத்தில்னு இல்லை, இப்போ அரபு நாடுகளில் இந்த பழம் தான் இப்போ அதிகமாக சீசன் இருக்குமே. அதனால் அது கொஞ்சம் வாங்கிட்டு வர சொன்னாங்க மேடம். எங்கே ஒரே மொபைல் இருக்கிறதால இவங்க ஃபோன் பண்ணுறதும் இந்த மொபைல் தானே, வீடியோ எடுக்கிறதும் இந்த மொபைல் தான். அதால் தான் சரியாக எதுவும் காட்ட முடியல என்னால். போக போக ஒரு வேறு ஒரு நல்ல ஃபோனாக வாங்கி அங்கே நடக்கிறதும் நல்லா வீடியோ எடுத்து போடுவோம்.
நல்லா கனவு காண்டிருந்தேன், இன்றைக்கி வேலை அதிகமாக வரும், நல்லா வீடியோ எடுத்து நல்லபடியாக போடலாம் அப்படின்னு. ஆனால் ஒரு வேலையும் வரல, வீடியோவும் சரியாக எடுக்கலை. இதுலேருந்து என்ன தெரியுது, நீ என்ன வேணா கனவு காணு, ஆனால் நீ நினச்சதெல்லாம் நடக்காத ராசா அப்படின்னு சொல்ல வருது. என்ன பண்ணுறது, ஏதோ ஒரு அளவுக்கு எடுத்து வச்சிருக்கிறேன். அதுவும் ஃபஸ்ட் டைம் பேசவே கொஞ்சம் பதட்டமாகவும் இருக்குது, வீடியோவும் சரியாக எடுக்க வரல. அதனால் எதனா சின்ன சின்ன தப்பு இருந்தால் உங்கள் வீட்டு பிள்ளையா என்னை மன்னிச்சு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
பூமர் மாதிரி பேசுறீங்க. என்ன வீசு வீசுது, பூமர் வீசா வீசுதே.
பூமர்.